Excel ஒரு சூப்பரான ட்ரிக் வந்து பார்க்க போகிறோம். இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா இங்கே வந்துட்டு ஐட்டம் நேம் இருக்குது, அது எவ்வளோ லிட்டர்ஸ்ன்னு சொல்லி என்ட்ரி இருக்குது. இப்போ இந்த 12க்கு அப்புறம் வந்துட்டு எனக்கு LTR அப்படின்னு சொல்லி டைப் பண்ணணும். ஸோ எல்லாத்துலேயுமே அந்த மாதிரி வரணும். இப்போ இது வந்து கொஞ்சம் டேட்டா இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து மேனுவலாக பண்ணிடலாம். இதுவே வந்து நிறைய ரோஸ் இருக்குது அப்படின்னா நம்மளால் வந்து அப்படி பண்ண முடியாது. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு இந்த டேட்டாவை செலக்ட் பண்ணிட்டு Ctrl+1 கொடுக்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நம்பர் ஃபார்மேட் டயலாக் பாக்ஸ் வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் கஸ்டம் நம்பர் ஃபார்மேட்டில் போயிட்டு இந்த ஜென்ரல் இருக்குது பார்த்தீங்களா, இதில் வந்து டபுள் கொட்டேஷன் கொடுத்துருங்க. ஸ்பேஸ் விட்டுட்டு இப்போ உங்களுக்கு வந்துட்டு என்ன டெக்ஸ்ட் வேணுமோ LTR அப்படின்றது நமக்கு வேணும். ஸோ திரும்ப டபுள் கொட்டேஷன் கொடுத்துட்டு நான் வந்து இப்போது ஓகே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு LTR வந்து எல்லாத்துலேயும் போட்டு கொடுத்துருச்சு. நான் ஸ்பேஸ் விட்டுருக்கனால வந்து இங்கே ஸ்பேஸ் இருக்குது. உங்களுக்கு ஸ்பேஸ் தேவையில்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஸ்பேஸ் எடுத்து விட்டுறலாம். ஸோ நான் இப்போ வந்து இந்த ஸ்பேஸ் எடுத்து விட்றேன். ஓகே. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோட்டல் போட போகிறோம். இப்போ வந்து ஈக்குவல் டு போட்டு சம் ஃபங்க்ஷன் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த வேல்யூவெல்லாம் செலக்ட் பண்ணிட்டு ஜஸ்ட்டு க்ளோஸ் ப்ராக்கெட் கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா சேம் ஃபார்மேட் வந்து இங்கே காப்பி ஆகி வந்துருச்சு. இந்த மாதிரி Excel வந்து பிகினர்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நீங்கள் கற்றுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம வந்து டிசம்பர் 14th course வந்து லான்ச் பண்ணுறோம். அதோட ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு நைட்டோட வந்து க்ளோஸ் ஆகுது. நீங்கள் அந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா எனக்கு வந்துட்டு இந்த வீடியோக்கு கீழே கமெண்டில் எக்ஸல்னு டைப் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு கோர்ஸுடைய சிலபஸும் அதோடைய ஜாயினிங் லிங்க்கும் வந்து அனுப்புகிறேன்.